ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ஒவ்வொரு பெண்ணும் வீட்டுக்காரர் எப்படி கூப்பிட்டாங்க தெரியுமா சுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எப்படி தெரியுமா ஆயிரத்தி முப்பதுல பிராணநாதா தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஐம்பதுல மணவாளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மணாளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மச்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மாமா ரெண்டாயிரத்துல என்னங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஏனுங்க ரெண்டாயிரத்தி பதினால ஏய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டே கல்யாணமான ஆம்பளைக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை சார் இந்த சபையில நான் சொல்றேன் கல்யாணமான ஆம்பளைகளுக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை என்ன தெரியுமா முதல் பிரச்சனை பொருளாதாரம் இரண்டாவது பிரச்சனை பொருந்தாத தாரம்